தற்போது சென்னை நீலாங்கரையில் உள்ள இல்லத்தில் மனோஜின் உடலானது வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழக தலைவரும் நடிகருமான விஜய் அங்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தரும் அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், அங்குள்ள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. நடிகரும் இயக்குனருமான பாரதி ராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் நேற்று மாரடைப்பு காரணமாக மரணமடைந்தார். இவர் தமிழ் சினிமாவில் முக்கிய இயக்குநர்களில் ஒருவராகும் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் பாரதிராஜா ஆவார். இவர் பல படங்களையும் நடித்திருக்கிறார். சில படங்கள் வெற்றி பெற்றிருக்கிறது, சில படங்கள் வந்து தோல்வியுற்றிருக்கிறது. அதன் பிறகு சினிமா துறையிலிருந்து நடிப்பிலிருந்து கொஞ்சம் தள்ளியும் இருந்திருக்கிறார். அதன் பிறகு இயக்குநராகவும் பணியாற்றியிருக்கிறார். அதாவது இவர் கடந்த சில நாட்களாகவே அவருடைய உடல்நிலை என்பது சரியாக இல்லாத இருந்தது. இரு பிரச்சனை என்பது தொடர்ச்சியாக இருந்தது. அதன் பிறகு மருத்துவமனைக்கு சென்று அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பிறகு வீட்டிலிருந்து சிகிச்சை என்பது மேற்கொண்டு வந்தார். அதன் பிறகு நேற்று மறுபடியும் இதய பிரச்சனை வந்ததால மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். ஆனால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லக்கூடிய நிலையிலே அவர் மரணம் அடைந்தார். அதன் பிறகு மரணம் பிறகு அரசியல் தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள், சினிமா துறையினர் என்று பல்வேறு தரப்பினரும் அவருடைய உடலுக்கு என்பது அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தற்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களும் தற்போது அஞ்சலி என்று செலுத்தினார். அதாவது பாரதி ராஜாவின் வீடு அருகில் இருந்தாலும் கூட நேற்று வந்து அவர் அஞ்சலி செலுத்தினார். இன்று காலை தற்போது சற்று முன்புதான் அவரது உடலுக்கு என்பது அஞ்சலி வந்து செலுத்திட்டு அதன் பிறகு சென்றார். அதாவது இவருடைய உடல் இன்று மாலை, மனோஜுடைய உடல் இன்று மாலை பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய மின் மயானத்தில் 4 மணி அளவில் அவருடைய உடல் என்பது தகனம் செய்யப்பட உள்ளது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ்.